சைக்கிளோ வீடோ ஒன்று கேட்டால் அவர் வீட்டோட போகிறது தான் கூடுதலாக விரும்பினார். ஆனால் அங்கே வீட்டில் சமத்துவம் கிடைக்காது. சமத்துவம் என்றது உண்மையில் தம் தேசிய மக்களுக்கு. அப்போ சுமந்திரன் அணியை தனிமைப்படுத்தின ஒரு நிலைமை காணப்பட்டது. ஆக இந்த தனிமைப்படுத்தலை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் என்ன தமிழ் தேசிய கூட்டணியோரையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோரையும் ஐக்கிய முன்னணியாக இயங்குவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அப்போ இந்த இது ஒரு வகை வருமானு சொல்லி சொல்லிவிட முடியாது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி மாகாண சபை தேர்தலையும் மேல்நிலைக்கு வரமாக இருந்த ஒரு அறிவித்தலை கொடுத்திருக்கின்றார்கள். இது வரவேற்கப்பட வேண்டிய விடயமாக இருந்தாலும் இன்று அவர்கள் அந்த அறிவிப்பை விடுத்த போது ஒரு வகையான நிபந்தனையையும் விதித்திருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியினுடைய நிபந்தனைகள் என்ன என்பதை அவர்கள் தெளிவாக கூறவில்லை. தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடோடு இணங்கி வருமாக இருந்தால் தாங்கள் ஐக்கிய முன்னணிக்கு தயார் என்று சொல்லி கூறியிருக்கின்றார்கள். பேச்சுவார்த்தையை தொடங்குவதற்கு முன்னரே நிபந்தனைகள் விதிப்பது பொருத்தமானது அல்ல என்று அதற்கு ஜன தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் எதிர்வினை வழங்கியிருக்கின்றார். பே பேசினா பேசுவதற்கு முன்னர் நிபந்தனைகளை விதிப்பது ஒரு நாளும் பொருத்தப்பாடாக இருக்க மாட்டாது என்கின்ற கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். உண்மையில் தமிழரசு கட்சி என்ன நினைக்கிறது என்றால், பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாதிரி செயற்படுவதற்கு ஆன ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும் என்றுதான் அது யோசிக்கின்றது. அதைத்தான் சொல்ல விரும்புகின்றது. பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொன்னால் தமிழரசு கட்சியினுடைய மேலாதிக்கத்தின் கீழ் ஏனைய கட்சிகள் இயங்குகின்ற ஒரு கூட்டமைப்பு தான் பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அவை அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அப்படி ஒரு கூட்டமைப்பாக இயங்குவதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோ அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ முன்வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்தவரை கிழக்கு மாகாண சமூக சூழல் வித்தியாசமாக இருப்பதால் அங்கு வேறு ஒரு நிலைமை காணப்படுகிறது. வடமாகாணத்தை பொறுத்தவரை இந்த மூன்று தரப்புகளும் ஏறத்தாழ ஒரு சமநிலையில் இருக்கின்ற ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது. சில வேளை அளவு ரீதியாக சிறிய வேறுபாடுகள் இருக்கலாமே தவிர பண்பு ரீதியாக ஒரு வகையான சமநிலையில் இருப்ப இருக்கின்ற நிலைமை தான் காணப்படும். அப்படியே இருக்கும் என்று சொல்லி சொன்னால் இந்த மூன்று ஒரு ஐக்கிய முன்னணியை ஒன்றை உருவாக்குவதென்று சொல்லி சொன்னால் அதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது அவசியம். ஒன்று, அங்கே நடைமுறைசார் சமத்துவம் பேணப்பட வேண்டும். அங்கே மூன்று தரப்புகளும் சமத்துவமாக மதிக்கப்பட வேண்டும்.
இது முதலாவது விஷயம். சமத்துவமாக மதிக்கப்பட்டு செயற்படக்கூடியதான ஒரு அமைப்பு பொறிமுறை இருக்கணும். அங்கே தலைமைன்றது கூட்டு தலைமையாக இருக்கலாமே ஒழிய தனித்தலைமையாக இருக்கலாம். அப்போ அதுக்குரிய அமைப்பு பொறிமுறை உருவாக்க வேணும். அந்த அமைப்பு பொறிமுறையும் சமத்துவம் என்ற நிலைமையும் இருக்கின்ற போதுதான் மற்ற கொள்கை ஒருமைப்பாடு இருக்கணும். இந்த மூன்றும் இருக்கின்ற போதுதான் அந்த ஐக்கிய முன்னணி சிறப்பாக இயங்கும். இல்லைன்னா அந்த ஐக்கிய முன்னணி சிறப்பாக இயங்க மாட்டாது. அது ஒருபோதுமே அப்படி இயங்க மாட்டாது. ஆனால் தமிழரசு கட்சி இப்போவும் பெரியண்ணன் மனோபாவத்தில் நின்று இந்த ஐக்கிய முன்னணியை திரும்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இயங்குகின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முயற்சிக்கிறது. அப்படி எடுத்தால் இது வெற்றிகரமாக வரக்கூடிய வாய்ப்பு இல்லை என்றுதான் நான் நினைக்க நாங்கள் கூற வேண்டும். தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் ஒரு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டு இருக்கின்றன. அதை எழுத்து மூலமான உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டு இருக்கு கைச்சாத்திட்டு இருக்கின்றன. அங்கே வந்து ஒரு சமத்துவமான நிலையில தான் அங்கே கைச்சாத்திடுகின்றது நடந்திருக்கின்றது. அப்போ இது தமிழரசு கட்சியை தனிமைப்படுத்தி போட்டது. அதுவும் குறிப்பாக சுமந்திரன் அணியை தனிமைப்படுத்தின நிலைமை காணப்படுகிறது. ஏனென்றால் இந்த இவர்களோடு ஓரளவு ஒத்து போகிற வகையிலான் தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் அணி இருக்கு. அப்போ சுமந்திரன் அணியை தனிமைப்படுத்தின ஒரு நிலைமை காணப்பட்டது. ஆக இந்த தனிமைப்படுத்தலை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் என்ன தமிழ் தேசிய கூட்டணியோரையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோரையும் ஐக்கிய முன்னணியாக இயங்குவதற்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அப்போ இந்த இது ஒரு வகையிலான ஒரு ராயதந்திர செயற்பாடாகத்தான் நாங்கள் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையிலே அதற்கு ஒரு வலுவான கொள்கை அரசியல் நிலைப்பாடு கிடையாது. அது தனித்து சுயமாக இருக்கக்கூடிய பலமும் இல்லை. அது அஞ்சு கூட்டணியாக இருந்தாலும் அது வெறும் நபர்களை கொண்ட கூட்டணி தான். அஞ்சு கட்சிகளுடைய கூட்டணின்னு சொல்லி அவர்கள் சிறப்பாக சொல்கிறார்கள். ஆனால் அங்கே அது நபர்களை கொண்ட கூட்டணியாக இருக்கிறது ஒழிய பெரிய கட்சி பலமுடைய கூட்டணியாக அல்ல. அப்போ ஏதாவது ஒரு தரப்போரே அவர்கள் ஐக்கிய முன்னணி போகின்ற போதுதான் அவர்களாலே ஒரு கட்சியை ஒரு அணியாக வலுவாக நிற்கக்கூடிய, ஒரு தரப்பாக ஒரு அணியாக வலுவாக நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கிலோ வீடு ஒன்று கேட்டால் அவர் வீட்டோட போகிறது தான் கூடுதலாக விரும்பினார். ஆனால் அங்கே வீட்டில் சமத்துவம் கிடைக்காது. சமத்துவம் என்றது உண்மையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைகின்ற போதுதான் அவர்களுக்கு சமத்துவம் கிடைக்கும். ஆகவே அவர்கள் இந்த ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஒரு நிலைப்பாட்டை எடுக்காமல் இந்த நடுவில் இருந்து கொண்டு ரெண்டு பக்கத்தோரையும் பேரம் பேசுகின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள் போலத்தான் தெரிகின்றது. ஜனநாயக தமிழ் ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோர அவர்கள் மேற்கொண்ட ஒப்பந்தம் அவர்களுடைய இந்த பதிமூன்றாவது திருத்தத்துக்கு சார்பாக பிரச்சாரம் செய்கிறதோடே ஒரு வகையான பின்னிலைக்கு போன ஒரு நிலைமை ஒன்று காணப்பட்டது. அது கஜேந்திரகுமார் நேரடியாகவே சொல்லியிருந்தார். அதாவது பதிமூன்றாவது திருத்தத்தை ஏற்றுக்கொள்வதில்லை என்று ஒப்பந்தத்தில் ஏற்கனவே கூறியிருக்கு. இதை மீறி அவர்கள் பதிமூன்றாவது திருத்தத்துக்கு சார்பாக பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒப்பந்தத்திலிருந்து தாங்களாகவே விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என்கின்ற ஒரு கருத்தை கஜேந்திரகுமார் வெளியில் விட்டார். இதுக்கு பிறகு பதிமூன்றாவது திருத்தத்தை என தூக்கி கொண்டு பிரச்சாரம் செய்கிற செயற்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நிறுத்தி இருக்கிறது போலத்தான் ஒரு தோற்றம் தெரிகிறது. ஏனென்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு அவர்களுடைய அந்த உடன்படிக்கையும் அந்த ஐக்கிய முன்னணியும் இருக்கும் வரைதான் அவர்களால் தமிழரசு கட்சியோட பேரம் பேச முடியும். இல்லையென்றால் அவர்களால் ஒரு நாளுமே பேரம் பேச முடியாது. அப்ப அந்த நிலையிலே அவர்கள் ஒரு நடுவில் இருக்கின்ற நிலைப்பாட்டைத்தான் எடுப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இதை விட இந்த அரசியல் தீர்வு தொடர்பாக கோத்தபாய ராஜபக்ச காலத்தில் தமிழரசு கட்சியினால் முன்வைக்கப்பட்ட தீர்வு யோசனையை ஒரு தீர்வு யோசனையாக நாங்கள் மேட மேசையில் வச்சு பேசலாம் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அவ முன்வச்சிருக்கின்ற யோசனையை மா மாத்திரம் வச்சுக்கொண்டு ஒரு அரசியல் தீர்வு பற்றிய ஒரு முடிவுக்கு வருவது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. ஏற்கனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில இருந்த கட்சிகளும் இணைந்து தமிழ் மக்கள் பேரவையாக செயற்பட்ட போது அவர்கள் ஒரு அரசியல் தீர்வு யோசனையை முன்வைத்திருக்கின்றார்கள். அது ஒரு வலுவான தீர்வு யோசனை. அதே வேளையில் வடமாகாண சபை ஒரு அரசியல் தீர்வு யோசனையை முன்வைத்திருக்கு. அதுவும் வலுவான யோசனை. கோத்தபாய ராஜபக்சாவினுடைய ராஜபக்சாக்கு இவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனை பற்றி எனக்கு முழுமையாக தெரியலை. அதனால் எனக்கு அதை பற்றி கருத்து கூறுவது கடினமாக இருக்கு. சரி, அது இருந்துன்னு சொன்னால் அதையும் சேர்த்து இந்த மூன்று தீர்வு யோசனையை மேசையில் வச்சு அதிலே இருந்து தேவையான எல்லாத்தையும் பொருத்தப்பாடுகளை எடுத்து ஒரு அரசியல் தீர்வை தயாரிப்பது, இணைஞ்சு தயாரிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த அரசியல் தீர்வை தயாரிக்கின்ற போது மூன்று தரப்புகளுக்கும் இடையே ஒரு வகையான நல்லிணக்கம் வர வேணும். நல்லிணக்கம் வந்தால் தான் அந்த அரசியல் தீர்வை ஒரு தமிழ் மக்களுடைய குரலாக ஒரு ஒருங்கிணைந்த குரலில் வைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்தில் இவர்கள் ஏத தனியொரு கட்சி தன்னுடைய யோசனையை மாத்திரம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுவது உண்மையில் பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. இதில் த தமிழ் சிவில் தரப்புக்கும் பாரிய பொறுப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு அரசியல் கட்சிகள், தமிழரசு கட்சி தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைச்ச கட்சி.
அதுவும் சுமந்திரன் தான் அதில் உடைச்சதில் பெரும் பாத்திரத்தை வகித்தவர். இன்றைக்கு அவரே முன்வந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இங்கே சிவில் சமூகத்திலே இருந்து வந்த அழுத்தங்கள் தான் பிரதான காரணம். இன்றைக்கு இன அழிப்பே இல்லை என்று சொன்னவர், கொழும்பு மைய அரசியலை நடத்தி கொண்டிருந்தவர் இன்றைக்கு தமிழ் தேசியம் பற்றி உரக்க கூறுகின்ற ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகிறது. அந்த உரக்க கூறுகின்ற நிலைமைக்கு சுமந்திரன் வந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அதுக்கு பிரதான காரணம் இந்த சிவில் தரப்பில் இருந்து வந்த அழுத்தங்கள் தான். சிவில் தரப்பு, ஊடகத்துறையைச் சேர்ந்தவர்கள், கருத்துருவாக்கிகளுடைய அழுத்தங்கள்லாம் இந்த நிலைக்கு வந்திருக்கு. இன்றைக்கு அவர் ஒரு ஐக்கியத்தை நோக்கி வர்றதுக்கு அதுவும் ஒரு காரணம். மற்றது இந்தியாவில் தேசிய மக்கள் சக்தி ஒரு சக்தியாக இங்கே உருவெடுத்திருக்கிறதும் ஒரு காரணம். இன்றைக்கு இந்திய சூழல்ல இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஏதாவது ஒரு வகையில் ஐக்கியப்பட இல்லை என்று சொல்லி சொன்னால் தேசிய மக்கள் சக்தி மேல்நிலைக்கு வருவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கும். அடுத்த மாகாண சபை தேர்தலில் இவர்கள் ஐக்கியப்பட்டு போட்டியிட இல்லை என்று சொல்லி சொன்னால் தேசிய மக்கள் சக்தி வென்று வெற்றி அடைஞ்சாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தியின் தலைமை கூடியிருக்கிறார்கள். தம் தேசிய தம் தேசிய கட்சிகள் மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள், அவர்களுடைய ஐக்கியம் இல்லை, நாங்கள்லாம் மாகாண சபையில் தேர்தலில் வெல்லக்கூடியான ஒரு சூழல் உருவாகும் என்று சொல்லி அவர்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றார். அது உண்மைப்படுகின்ற நிலைமை தான் காணப்படும். அந்த மாகாண சபை தேர்தல் நடக்குதோ நடக்க இல்லையோ தெரியாது. இன்றைக்கு இருக்கிற சூழலே அரசாங்கம் தேர்தலை நடத்த விரும்பவில்லை போலத்தான் தெரிகிறது. அரசாங்கத்தை பொறுத்தவரை ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, இந்த மாகாண சபை தேர்தலை நடாத்தினால் தென்னிலங்கையில் தங்களினுடைய செல்வாக்கு குறைஞ்சு விடும் என்கின்ற ஒரு அச்சம், இது எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பாக வந்துடும் என்ற ஒரு அச்சம் ஒன்று அதனிடம் இருக்கிறார். இந்த அச்சமும் இருக்கின்ற இந்த ரெண்டும் காரணமாக மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு ஒரு வகையான தயக்க நிலையில தான் இன்றைக்கு அரசாங்கம் காணப்படுகிறது. ஏன்னா தொகுதி நிர்ணய ஆணைக்குழு தீர்மானிக்கட்டும், தொகுதி நிர்ணய ஆணைக்குழுவினுடைய தொகுதி நிர்ணயம் முடிஞ்ச உடனே அதை பற்றி யோசிக்கலாம் என்று சொல்லி சாட்டுகள் சொல்கின்ற நிலைமை தான் இன்றைக்கு காணப்படுகிறது. தென்னிலங்கையில் வீழ்ச்சி வறுமை தேசிய மக்கள் சக்திக்கு, வடகிழக்கை பொறுத்தவரையில் மலையகத்தை பொறுத்தவரையில் பெரிய வீழ்ச்சி வரும்னு சொல்லி சொல்லிவிட முடியாது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி மாகாண சபை தேர்தலையும் மேல்நிலைக்கு வரமாக இருந்தால் தமிழ் தேசிய அரசியல் மிகவும் பலவீனம் அடையக்கூடியதான ஒரு சூழல் தான் வரும். அதாவது பெருந்தேசிய வாதத்துக்குள் தமிழ் தேசிய அரசியல் கரைந்து போகக்கூடியதான ஒரு அபாயம் ஒன்று இங்கே வரும். அவர்கள் வெறுமனவே சோதலிய சொல்லாடலுக்குள்ளால ஒரு பெருந்தேசியவாத திணிப்பு ஒன்றை இங்கே செய்ய வழுக்கிடுகிறார்கள். அதற்கு முகம் கொடுக்க வேணும் என்று சொல்லி சொன்னால் தமிழ் தேசிய கட்சிகள், சிவில் அமைப்புகள் ஒரு இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கின்ற போதுதான் அதில் வெற்றிகளை காண முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்களை பொறுத்தவரையில் தமிழ் தேசிய கட்சிகள் தொடர்பாக கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். அந்த அதிருப்தியின் மிக பிரதானமான காரணம் இவர்கள் ஒருங்கிணைந்த அரசியலுக்கு வருகிறார்கள் இல்லை என்பதுதான். இவர்கள் ஏனைய தவறுகளை கூட மக்கள் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் ஒருங்கிணைந்த அரசியலில் வந்து என்ன விஷயத்தை நீங்கள் ஒருங்கிணைந்து சொல்லுங்க என்றதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கு. ஆகவே மக்கள் நியாயமான விரக்தியில் இருக்கிறார்கள். அந்த விரக்தி நிலை தமிழ் தேசிய மக்கள் சக்திக்கு சாதகமாக போகக்கூடிய சூழல்லாம் உருவாகும். ஆகவே இந்த விடயத்தை தமிழ் தேசிய சக்திகள் மிகவும் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். நன்றி.